எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேரு ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல வெயிலுக்கு இதமான நம்மளுடைய உடம்பை குளுமைப்படுத்தக்கூடிய araikeeraikadaiyal தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு அரைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனுடைய காம்பு பகுதியை நீக்கிட்டு இலையை மாத்திரம் எடுத்துக்கோங்க. நுனி பகுதியில பூக்கள் இருக்கும், அதையும் நீக்கிக்கோங்க. முதிர்ந்த இலைகளா இருந்தாலும் பூச்சி அரிச்ச இலைகளா இருந்தாலும் அதை நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா குக்கர்ல சேர்த்துக்கோங்க. நீங்க பாத்திரத்துல செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு ஒரு கட்டு கீரையினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழத்தில் மேலுள்ள காம்பு பகுதியை நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். அது கூட ஒரு பத்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயமும் ரெண்டு கொட்டை அளவுள்ள புளியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ரெண்டு முறை கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இந்த பாசிப்பருப்பு போட்டோம் அப்படின்னா அதனுடைய கணுசம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது நல்லா திக்காக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, சுவையாகவும் இருக்கும். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால்வாசி அளவுக்கு, அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்தது மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்த்தோம்னா பருப்பு, தக்காளி பழம், வெங்காயம், கீரை எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். அதுக்கு முன்னாடி அதில் உள்ள தண்ணியை மாத்திரம் இருத்து சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அதில் உப்பு மிளகுத்தூள் போட்டு குடிக்க கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தூர கொட்டிடாதீங்க. அது எதுக்குங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ மண்சட்டிக்கு மாற்றி நான் இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை இது மாதிரி கடைய முடியலன்னா நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக இருக்கும் போச்சுல மிக்சி ஜாரில் சேர்க்கக்கூடாது. ஆறுனதுக்கு அப்புறமா பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு செகண்ட் தான், அதுலேயே நல்லா நம்மளுக்கு அரைப்பட்டு வந்துடும். ரொம்ப கூழ் மாதிரி ஆக்கிறாதீங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க தண்ணி, அதை இந்த சமயத்தில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் கூட ஊற்றி சாப்பிட்றது மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் வச்சிருக்கிறேன். இதில் உப்பு செக் பண்ணி பாருங்க. காணலை அப்படின்னா கொஞ்சம் தூள் உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சூடேறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே தாளி பொண்ணு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனை ஹீட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் கொஞ்சம் கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த கடுகு நல்லா வெடிச்சு வரவும் நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிடலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு பத்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயத்தையும் நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. தாளிப்பும் நல்லா கருகிற மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கீரை லைட்டாக சூடேறிட்டு இருக்குல்ல, அது கூட இந்த தாளிப்பை கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சூடாக இருக்கிற ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் பகலில், அதாவது மத்தியான வேலையில் இதை எடுத்துக்கோங்க. நைட் சமயத்தில் நம்ம இதை எடுக்க வேண்டாம். இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. இது கட்டி ஆகாரம் அப்போ தான் சாப்பிட படிப்பாங்க பாருங்க குழந்தைங்க. அவங்களுக்கூட இந்த அரைக்கீரையை நம்ம கொடுக்கலாம். எதுக்குன்னா எளிதில் நம்மளுக்கு ஜீரணமாகிரும். இது வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதுவும் இந்த வெயில் நேரத்தில் நம்மளுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.